இந்த திமுக ஆட்சி பொறுப்பேற்ற காலத்திலிருந்து குறிப்பாக இந்த விடியாத அரசியல் வந்து தினந்தோறும் அதாவது பார்த்தீங்கன்னா போ தமிழ்நாடே ஒரு போராட்ட களமாகத்தான் நிச்சயமாக மாறிவிட்டது. இன்றைக்கு நெசவாளர்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள், மீனவர்கள், அரசு ஊழியர்கள் அதே போன்று இன்றைக்கு வந்து கடுமையான அளவுக்கு இன்றைக்கு பாதிக்கப்பட்டு அவர்களெல்லாம் இன்றைக்கு வந்து வீதிக்கு வந்து போராடுகின்ற ஒரு சூழ்நிலை. காவல்துறை கூட இன்றைக்கு இந்த ஆட்சியிலே வந்து இன்றைக்கு மிக மிக ஒரு வேதனைக்கும் அதே போன்று சொல்லா சொல்லனாத ஒரு துயரத்துக்கும் இன்றைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு காவல் நிலையத்தை தென் மாவட்டத்தில் ஒரு காவல் நிலையத்திலே வந்து இன்றைக்கு புகுந்து இன்றைக்கு வந்து ஒரு ஒரு சமூக விரோதிகள் இன்றைக்கு வந்து அராஜகம் செய்கின்ற சூழ்நிலை என்று சொன்னால் இன்றைக்கு காவலர் கூட இன்றைக்கு தமிழ்நாட்டில் இன்றைக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு துர்பாக்கியமான ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கு. அம்மாவுடைய அரசியலை பொறுத்தவரை சரி, ஒரு சட்ட ஒழுங்கு பராமரிக்கப்பட்டு ஒரு ஆளுங்கட்சி தலையீடு இல்லாமல் ஒரு நிம்மதியான ஒரு அமைதியான வாழ்க்கை தமிழ்நாட்டு மக்கள் வாழ்ந்தார்கள். மக்கள் எதிர்பார்ப்பது ரெண்டு விஷயம்தான். ஒன்று, அந்த ஆட்சியின் கீழ் வாழ்கின்ற மக்களுக்கு அடிப்படை கட்டமைப்பு வசதி, பொதுவாக குடி தண்ணீர், கழிவுநீர் செல்லக்கூடிய வசதி, தெருவிளக்குகள், மின்சாரம், இது போன்ற அடிப்படை கட்டமைப்பு வசதி. அது ஒரு சீரான முறையில் வந்து ஒரு இந்தியாவிலே பாராட்டத்தக்க வகையில் தமிழ்நாடு அது அமைந்தது அம்மாவுடைய அரசு. ஆனால் இந்த ஆட்சியில் அது கிடையாது. அதே போன்று சட்ட ஒழுங்கு பார்த்தீங்கன்னா கொலைகள் பார்த்தா சர்வசாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா கொலைகள் வந்து தினந்தோறும் நடைபெறுகின்ற ஒரு மாநிலம் இன்றைக்கு தமிழ்நாட்டு அடிப்படையில் வரலாறு காணாத அளவுக்கு வந்து ஒரு கொலை, கொலைவெறி தாக்குதல்கள், ஆள் கடத்தல், கட்ட பஞ்சாயத்து, இதெல்லாம் சர்வசாதாரணம். பாலியல் வன்கொடுமைகள் பார்த்தா தினந்தோறும் பத்திரிகை அதாவது வந்து ஊடகங்களோட செய்தி பார்த்தா அது வந்து சொல்ல முடியாத அளவுக்கு இருந்திருக்கு. காரணம் இதெல்லாம் வந்து ஒரு இரும்பு கரம் கொண்டு அடக்கி ஒடுக்க வேண்டும் என்ற அந்த எண்ணம் வந்து இந்த அரசுக்கு கிடையாது. ஏதோ அவர்கள் பொறுத்தவரையில் வந்து வந்த ஒரே நோக்கம், ஆட்சிக்கு வந்த ஒரு நோக்கம் வந்து அவர்களை அரு அவர்கள் கருவூலத்தை நிரப்பணும். அரசாங்க கருவூலத்தை நிரப்புறார்களோ இல்லையோ, அவர்களுடைய குடும்ப கருவூலத்தை வந்து நிரப்ப வேண்டும் என்ற வகையில் தான் இன்றைக்கு எல்லாவற்றிலும் இன்றைக்கு வந்து கருவூலத்தை நிரப்பப்பட்டு அது ஒரு பக்கம் ஈடியில் இன்னைக்கு மாட்டியிருக்காங்க. அது என்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உள்ளே போகிறாங்க இடி விசாரணையிலன்றது நிச்சயமாக வந்து அது நடக்க தான் போகுது, நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. அது அதில் வந்து பல நாள் திருட ஒரு நாள் அகப்படுவான் போல் இந்த நாலு வருஷத்தில் வந்து எல்லா வகையிலும் இன்றைக்கு வந்து கொள்ளையடிக்கப்பட்டதெல்லாம் நிச்சயமாக வந்து வெளிவருகின்ற ஒரு சூழல் நிச்சயமாக உருவாகும். ரெண்டாவது, ஒரு இயற்கையை வந்து ஒரு பாதுகாக்கணும், ஒரு அரசாங்கத்துடைய கடமை. ஒரு ஒரு காட்டு வளம், அதே போன்று நான் கூட வனத்துறை அமைச்சராக இருந்தேன். அதிகமான அளவுக்கு வந்து மரக்கன்றுகள் நடனோம். அதே போல் அதிகமான அளவுக்கு வந்து பூங்காக்கள்லாம் வந்து பராமரிக்கப்பட்ட அடிப்படையில் அம்மாவுடைய அரசை பொறுத்த பல்வேறு நடவடிக்கை எடுத்தோம். அதான் அம்மாவுடைய பிறந்தநாளே வந்து அந்த காலத்திலே முதல்ல இந்தியாவில் எந்த தலைவருக்கு இல்லாத அளவுக்கு பிறந்த நாளில் மரம் நடு விழாலாம் ஏற்பாடு பண்ணோம். ஆனால் இன்றைக்கி மரத்தை வெட்டுறதும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து திருவள்ளூர் நகராட்சியில் ராஜம்மா தேவி தானே, ராஜம்மா தேவி அவங்க வந்து அவர் தனியார் வந்து நிலம் கொடுத்துருக்காரு. அதில் காலங்காலமாக பார்க் இருந்தது. அந்த பார்க்கை வந்து இப்போ எடுத்துட்டு இப்போ கடை கட்ட வேண்டிய அவசியம் என்ன? இன்னைக்கு மக்களுக்கு பிரயோஜனப்படுறது பூங்கா. அந்த பூங்கா வந்து எடுத்துட்டு இன்னைக்கு வந்து பார்க்கு கட்டுறாங்க. இது கமர்ஷியலாக இன்னைக்கு வந்து கடைகள் கட்டுறாங்க. பத்தொன்பது கடைகள் மொத்தம், இது ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல. அது கட்ட வேண்டிய அவசியம் என்ன நான் கேட்குறேன். அப்போ ஆளுங்கட்சிக்கு அவங்க வந்து துட்டு அடிக்கணும், காசு அடிக்கணும், அதுக்கு உண்டான வழி என்ன? அதுக்காக வந்து பூங்கா அழிக்கலாமா? அது அதில் பூங்கா அழிக்க அழிப்பதை தடுத்து நிறுத்தணும். அதை மறுபடியும் வந்து அது பூங்காவாக ஆக்கணும். திருவள்ளூர் நகராட்சியில் அடிப்படை கட்டமைப்பு வசதி இல்லை, சாலைகள் குண்டும் குழியும் சரி, அதே போல் வந்து மருத்துவமனைகள் அவல நிலை, அதே போன்று கழிவுநீர் வந்து செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை, அதே போன்று தெருவிளக்குகள் எரிவதில்லை. இது போன்ற அந்த பிரச்சனைகளை முன்வைத்து இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் இன்றைக்கு எழுச்சியான ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பூவை ஜெகன்மூர்த்தி ஒரு கடத்தல்.
அதாவது எங்களோட கூட்டணியில் இருந்து இருக்கின்ற ஒரே காரணத்திற்காக இப்போ இதே பார்த்தீங்கன்னா வந்து அவர்கள் கட்சியில் வந்து இருக்கிறவங்க எப்பேற்பட்ட தவறு செய்தாலும் சரி, ஆள் கடத்தல் பண்ணலாம், அது மட்டும் இல்லை கட்ட பஞ்சாயத்து பண்ணலாம், நில அபகரிப்பு பண்ணலாம், எது வேண்டுமானாலும் சொல்லலாம். காவல்துறையில் உள்ளே பூந்து கூட ஒரு அக்யூஸ்டை கூட்டு போகலாம். ஆனால் அவங்க மேலே எந்த சட்ட நடவடிக்கையும் கிடையாது. ஆனால் அதே வந்து கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்க, அதே போல் எங்கள் கட்சியில் இருக்கிறவங்க, உதாரணத்துக்கு இப்போ நான் ஒரு கள்ள ஓட்டு போட்டவொடனே பிடிச்சி கொடுத்தேன், அதுக்கு என் மேலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு எஃப்ஐஆரில் அஞ்சு செக்ஷனு, இன்னொரு எஃப்ஐஆரில் அஞ்சு செக்ஷனு, இன்னொரு எஃப்ஐஆரில் அஞ்சு செக்ஷனு, இன்னொரு எஃப்ஐஆரில் அஞ்சு செக்ஷனு. அப்போ நாலு எஃப்ஐஆரில் எத்தனை செக்ஷன் ஆகுது? இருபது செக்ஷன். ஏன் அப்போ இந்த ஆட்சியை கடுமையாக விமர்சனம் பண்ணுறோம் நாங்கள், இந்த ஆட்சியினுடைய கொடுமைகளை மக்களுக்கு எடுத்து வைக்கிறோம், ஜீரணிக்க முடியல. அப்போ ஆட்சியுடைய அதிகாரத்தை கொண்டு எதிர்கட்சிகளை பழிவாங்க. நான் மட்டும் இல்லை, என்னை சார்ந்த என்னுடைய கலீக்ஸ் என்று அழைக்கக்கூடிய என்னுடைய நண்பர்கள், அதாவது கழகத்தில் இருக்கின்ற நிர்வாகிகள், அவங்க மேலெல்லாம் போய் வழக்குகள் எல்லாமே சரி. அது மட்டும் இல்லாமல் கூட்டணி கட்சியில் இருப்பதன் ஒரே காரணமாக இன்னைக்கு இன்னைக்கு ஜெகன்மூர்த்தி ஏன் சட்டப்படி அணுக வேண்டியதானே, அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர். அதை விட்டுட்டு அவர் என்னமோ பெரிய வந்து ஒரு தேச துரோகம் கொடுத்த மாதிரி போட்டு அவரை வந்து பிடிப்பதற்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் போலீஸ் ஐயாயிரம் போலீஸை போட்டு நீங்கள் பிடிக்கிறீங்கன்னா அப்போ வந்து எந்த அளவுக்கு அந்த காழ்ப்புணர்ச்சி ஒரு கூட்டணி கட்சியில் இருக்கிறது கூட தாங்கிக்க முடியாத ஒரு நிலைமை தான் இன்றைக்கி. அந்த ஒரு நடவடிக்கை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கூட்டணி கட்சி மேலே தீவிரம் காட்டுறது ஏன்? உங்கள் கட்சிக்காரங்க உங்கள் கூட்டணியில் உள்ளவங்க அவங்க வந்து துஷ்பிரயோகம் பண்ணும்போது அதை ஏன் காட்டுறது இல்லை? அதை அப்போ வெண்ணெய் ஒரு கல்ல சுண்ணாம்பு ஒரு கல்ல, அப்படி தானே. இப்போ ஒரு சட்டன்றது பார்த்தீங்கன்னா சட்டன்றது ஆளுங்கட்சிக்கு கிடையாது, சட்டன்றது எதிர்கட்சிக்கு மட்டும்தான் அடிப்படையில் அவங்களுடைய அந்த எண்ணன்றது மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் சரி, சட்டப்படி நீதிமன்றம் ஒன்று இருக்குது, அது நிச்சயமாக சந்திப்போம். இப்போ என்ன கூட தான் நாலு எஃப்ஐஆரில் இருபது செக்ஷன் போட்டால் கூட கிட்டத்தட்ட எல்லாமே பார்த்தா நீதி நிலைநாட்டுற வகையில் வந்து கோர்ட்டுக்கு போய் இன்றைக்கி வந்து குவாஷ் பண்ணுறேன் இன்றைக்கி. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி என் வீட்டுக்கு எட்டு எட்டு பேர் வந்தாங்க. இன்றைக்கி மூணு ஐபிஎஸ் ஆஃபீஸர், மூணு ஏசி, ஒரு ரெண்டு இன்ஸ்பெக்டர் ஹெட் கான்ஸ்டபிள்லாம் வந்தாங்க. இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, அஞ்சு வருஷம் ஹியூமன் ரைட் கமிஷனுக்கு அலைஞ்சிட்டு இருக்காங்க இன்றைக்கி. அதுதான் இன்றைக்கி அது சட்டம்னு ஒன்று இருக்குது, அது தெரிஞ்சுக்கோ. இன்றைக்கி அந்த ஆஃபீஸர் ஃபீல் பண்ணுறாங்க, ஏன்டா அவர் வீட்டுக்கு போகணும் தேவையில்லாமல் அஞ்சு வருஷம் இன்றைக்கி இன்றைக்கி நடையாக நடந்துட்டு இருக்கேன்ட்டு. இன்றைக்கி ஸ்டாலினை வந்து காப்பாற்றுறாரு அவரை. இவங்களெல்லாம் எட்டு பேர் வந்து ஸ்டாலின் வந்தார், ஸ்டாலின் கை விட்டார், அவ்வளோதான். இன்றைக்கி நீதிமன்றத்தை வந்து பதில் சொல்லணும். நீதிமன்றத்தில் நம்ம வந்து கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லி தான் ஆகணும்.
சார், இப்போ தலித் தலைவர் என்ற ஒரு அடிப்படையில திமுக கூட்டணியில் இருக்கிற விசிக தலைவர் ஒரு கண்டனம் கூட இன்னும் அவருக்கு தெரிவிக்காம இருக்காரு. அதை பத்தி நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
இல்லை, அப்போது அதாவது வந்து ஒரு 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 விசிகாய் பொறுத்தவரை வந்து ஒரு ஒரு தலித் மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற இயக்கம். ஏன்னா அப்படி இருக்கும்போது அவர் வந்து அவர் பேசணும். அவர் பேசாமல் இருக்காருன்னா வந்து யார் பேச விடாமல் பண்ணாங்க, யார் வாயை மூடினாங்க, அதான் வந்து இப்போ கேள்வி.
சார், பாமக கட்சியில ராமதாஸும் அன்புமணி ராமதாஸும் மோதல் இருக்கு. நேற்று பகிரங்கமா வந்து இங்க சூலூர் நடைபெற்ற கூட்டத்துல வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து மன்னிப்பு கேட்கறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது அவங்க குடும்ப பிரச்சனைங்க. அது இப்போ இன்னைக்கு சண்டை போட்டிருக்காங்க, நாளைக்கு ஒன்றாயிடுவாங்க. இதை நீங்கள் நானே ஏன் பேசணும்? அதை
இல்ல, இது ஓட்டு வங்கி எப்படி சார் பாருங்க வர தேர்தலில்?
இது இது அவங்க குடும்ப பிரச்சனைக்கு வந்து அதாவது வந்து ஒட்டு மொத்தமாக அவங்க சார்ந்திருக்கின்ற ஓட்டு இருக்கு இல்லையா, அது அவங்க தான் இறுதி எஜமாங்க, அவங்க தான் முடிவு செய்கிற விஷயம். நீங்கள் நான் முடிவு செய்கிற விஷயம் அது. ஓகே, வேற ஒன்றும் இல்லை.
ஓகேப்பா.
ஓகே.
தேர்தல்.